மனைவி மகிழ்ச்சி அடைகிற அளவிற்கு நீங்கள் நடக்கவும் வேண்டும். நீங்கள் சொன்னால் அவள் கேட்கிற இடத்தில் அவர்களை வைக்கவும் வேண்டும். எப்போதும் மனைவியை வருத்தப்படுத்துவதும் கோபப்படுத்துவதும் ஆணாதிக்கம் மிகைத்திருப்பதும் அதிகாரப்படுத்துவதும், என் லைஃப்ல நீ என்ன தலையிடுவது என்று கேட்பதும், என் வருமானம் எனக்கு சொந்தம் அதில் நீ கேட்காத என்று சொல்வதும். நிறைய பேர் தன் வருமானத்தை மனைவிட்டு சொல்றது இல்ல, நிறைய பேர் தன் ரகசியத்தை மனைவிட்டு சொல்றது இல்ல, நிறைய பேர் என்ன நடக்குதுங்கிறது மனைவிட்டு சொல்றது இல்ல, எங்க போகணும்னு சொல்றது இல்ல. வீட்டுக்கு வரணும், சாப்பாடை போட்டு வைக்கணும், சாப்பிடணும், எங்க எங்க லேட்டு, அதையே நீங்க கேட்கிற. நீ கணவனா இருக்கிற தகுதியையே இழந்து விட்டாய். நீ கணவன் அல்ல, நீ உன்னை அவள் கேட்காமல் யாரு கேட்பது? அப்படி கேட்கிற ஒரு ஆன்மா உன் கூட அல்லாஹ் வச்சிருக்கிறானே, அந்த நசீபை நீ இழக்க போகிறாயா? என் கணவனை காணலையேன்னு உன்னை தேடி பருத வைத்து எங்க இவ்வளவு லேட்டுன்னு.